ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ சாய்பாபா ஷீரடி சாய்பாபா கோயிலில் இருக்கோம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் நம்பர் 1 சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட், கௌரிவாக்கம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை 6,00,073. இந்த திருக்கோயிலில் இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ பால கணபதியை இப்போ நம்ம தரிசனம் பண்ணோம். கோயிலை நம்ம ஒரு தரிசனம் சுற்றிட்டு வரலாம். நீங்களும் வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்றது எங்கள் எல்லாருடைய ரிக்வெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ வந்து தினமுமே மதியானம் 12:30 மணிக்கு இல்லையா, 12 மணிக்கு இல்லை சப்பாத்தி இருக்குது.
12 மணிக்கு
அதுக்கப்புறமா
தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று.
இது வந்து பாபாவுடைய பிரசாதம் இப்போ நைவேத்தியம் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. தினமுமே இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம், பாபாவுடைய சப்பாத்தி நம்ம கையில் தொட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
இந்தாங்க, சாப்பிடவே சாப்பிடுங்க.
அப்படியா? எல்லாருக்கும் நம்ம இவங்களோட சார்பாக இன்னைக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் பாபாவுடைய சாப்பாடு இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிறோம்.
உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. இது வந்து எல்லாருடைய சார்பாகவும் நம்ம சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கு. பாபாவோட சப்பாத்தி உண்மையிலே நம்மளுக்கு கிடைக்கணும்னு பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது. இன்னைக்கு உங்கள் எல்லா சார்பாகவும் நான் சாப்பிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த சுவையும் அந்த நீங்கள் சாப்பிட்ட உணர்வையும் பாபா உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பாரு நான் முழுசாக நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பூஜ்ய ஸ்ரீ TR Kulasekara Perumal founder இவங்க தான். உண்மையிலேயே இவங்களால தான் இன்னைக்கு நம்ம இந்த தரிசனம் பாபா கோயில் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு மனமார்ந்த நம்ம நன்றிகளை சமர்ப்பணம் பண்ணுறோம். இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பாபாவுடைய புக்ஸு, ஸ்டாச்சூஸு என்னென்ன தேவையோ வாங்குறதுக்காக இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்டேஷ்னரி மாதிரி வச்சுருக்காங்க. தேவையான எல்லாமே இங்கே கிடைக்கும். கோயில் சுற்றி வரும்போது பாபாவுடைய நிறைய படங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த விளக்குகள்லாம் எரிஞ்சிட்டு இருக்குங்க இல்லையா, இங்கே வந்து மெழுகுவர்த்தி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன ஒரு சந்தை மாதிரி இருக்குது, நம்ம உள்ளே போகலாம். இந்த இடத்துல வந்து மெழுகுவர்த்தி இது எல்லாமே நம்ம ஏற்றி வைக்கலாம். வந்து பாபாவுடைய துணி இந்த இடத்துல நம்ம விறகுகள் எல்லாம் வச்சு உண்மையிலே என்னுடைய துணியில இருக்கிற சாம்பல் போல உங்களுடைய கர்ம வினைகள் தூசு தூசாகும் அப்படின்றது பாபாவுடைய அதிசயம். நிச்சயமா நம்ம அதையும் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இங்கே நம்ம தரிசனம் பண்ணுறது துவாரகா மாயி, பாபாவோட துவாரகா மாயி. துவாரகா மாயில பாபா எப்படி ஒரு திண்டுல சாதாரணமாக உட்கார்ந்துட்டு இருந்தாரோ அதே மாதிரி இங்கே அமைப்புகள் எல்லாமே வச்சிருக்காங்க. பாபாவுடைய சாவடியை தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி இங்க நம்ம பாபாவுடைய சாவடி அருள்மிகு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை தரிசனம் பண்ணலாம். நரசிம்ம சுவாமிஜி இன்னைக்கு இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்க பாபா கோயில் இருக்காங்கன்னா அதுக்கு இவங்க ஒரு முக்கியமான காரணம். நம்ம குருஸ்தான் இந்த இடத்துல நம்ம இவங்களை தரிசனம் பண்ணலாம். இங்க நம்ம ஸ்ரீ சரஸ்வதி அம்மாவை தரிசனம் பண்ணலாம். லட்சுமி அம்மாவை தரிசனம் பண்ணலாம்.
லக்ஷ்மணர், சீதாமா, அப்புறம் ஆஞ்சநேயரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். விட்டல் ரகுமாயிய இங்கே நம்ம ஸ்ரீ பாண்டுரங்கரையும் இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். உடைய உபதேசங்கள் இந்த கல்வெட்டுகள் மாதிரி எழுதியிருக்காங்க. இங்கே விஷ்ணு சகஸ்ரநாமம் ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. இவங்களை நம்ம படிக்கலாம் இங்கே நம்ம கோயிலில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் என்னன்னா, இங்கே வந்து பாபா வந்து ஊர் முழுக்க ஊர்வலம் வருவார். எப்படின்னா வியாழக்கிழமைகளில் இந்த ஊர் முழுக்கவே, அதாவது ஒவ்வொரு வீடுகளுக்காக செஞ்சு பாபா வந்து இந்த வியாழக்கிழமையில் இந்த பல்லாக்கு ஊர்வலம் அப்படின்ற ஒரு சிறப்பான ஊர்வலம் நடைபெற்று வருது. இதை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம பாபாவோட சேர்ந்து நாமளும் அந்த ஒவ்வொரு இடத்துக்காக நம்ம போய் பக்தர்களுக்கு நேர்லேயே தரிசனம் கொடுக்குற மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அனுபவம் தான் இந்த பல்லாக்கு ஊர்வலம். இந்த திருக்கோயிலில் பலவிதமான நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளுமே காலையில் 5:30 மணிக்கெல்லாம் பார்த்தோன்னா காலையில் 5:30 மணிக்கெலாம், அதாவது 5லேருந்து 5:30க்குள்ளே, மேக்ஸிமம் ஒரு 4:30லேருந்து 5 மணிக்குள்ளேயே கோயிலெலாம் திறந்துடுறாங்க. அதே மாதிரியே காலைல ஒரு 7 மணிக்கு பாபாவுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. மதியானம் ஒரு 7, அதாவது காலைல ஒரு 7 மணிக்கு காலை ஆரத்தி நடைபெறுகிறது. மதியானம் ஒரு 12 மணி போல் மதிய ஆரத்தி, அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணி அளவில் ஆரத்தி நடைபெறுகிறது. இரவு 8 மணிக்கு ஒரு ஆரத்தி நடைபெறுகிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ஆரத்திகள், பூஜைகள், அபிஷேகம், அலங்காரம்னு எல்லா வேலைகளுமே அன்னதானம் சிறப்பான முறையில் இங்கே வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்த கோயிலில் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் எப்படி ஒரு குரு வந்து நம்மளுக்கு ஒரு வழியை காமிக்கிறார் இல்லையா? நம்மளுக்கு வழி தெரியல, முதல் முதல்ல ஒரு குழந்தைக்கு எழுத படிக்க தெரியல, எப்படி இந்த உலகத்தில் வாழறதுன்னு தெரியல, எதுவுமே தெரியல. ஆனால் ஒரு அம்மா அப்பா துணையாக இருந்து கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் குரு நமக்கு எந்த ஒரு வயசுலையும் நம்ம குழந்தையா மட்டும் இல்லை, எல்லா காலகட்டங்களிலும் நம்ம உயிருள்ள வரைக்கும், இந்த உலகத்தில் வாழுற வரைக்கும் நம்மளுக்கு என்ன தேவையோ எல்லா தேவைகளையும் நம்மளுடைய தாய் தந்தைக்கும் போல இருந்து நமக்கு அரவணைத்து நம்மளுடைய வாழ்க்கையை சரிப்படுத்துபவர், நம்மளுக்கு இருளை அகற்றி ஒளியை கொடுப்பவர் அப்படின்றது தான் இந்த திருக்கோயிலுடைய ஒரு பெரிய ஒரு வேண்டுதல். என்னன்னா, இங்கே வரவங்க எல்லாருக்குமே எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றி வைக்கிறார் அப்படின்னு தான் ஷீரடி சாய்பாபா. இதுதான் எங்களுடைய விசிட்டிங் கார்டை நான் இங்கே கொடுக்குறேன், எல்லாருமே பாருங்கள். Shirdi Saibaba charitable trust, number 1, Saibaba Kovil street, கௌரிவாக்கம், east Tambaram, Chennai 6,00,073. Phone number 04422780195. Cell number is 9940051055. So I am closing this video this minute itself, friends. Thank you so much for வாட்சிங் my YouTube channel. அதே சமயம் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு நேராக வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். எல்லாத்துக்குமே பாபா ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை வழியை காமிப்பார் அப்படின்றது தான் உண்மை. அனைவரும் வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நான் ஷீரடி சாய்பாபா கௌரிவாக்கம் திருக்கோயிலிருந்து. Thank you friends. Om Sairam, Jai Jai Sairam.